உலக சுகாதார தினத்தையொட்டி நாட்டின் ஆரோக்கியம் என்ற தலைப்பில் நான்காவது பதிப்பை Madurai Apollo ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பிடல் வெளியிட்டது. இந்த அறிக்கையானது இந்தியாவில் தொற்றா நோய்களின் தாக்கம் கணிசமான அளவுக்கு அதிகரித்து வருவதையும், குறிப்பாக புற்றுநோயின் தலைநகரமாக இந்தியா மாறும் வகையில் நோய் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியவர்களின் எண்ணிக்கை எச்சரிக்கை தரக்கூடிய வகையில் அதிகரித்து வருவதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அதிர்ச்சியூட்டும் வகையில் இந்தியர்களில் மூன்றில் ஒருவர் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையிலும், மூன்றில் இரண்டு பேர் உயர் ரத்த அழுத்தத்திற்கு முந்தைய நிலையிலும், பத்தில் ஒருவர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவராகவும் உள்ளனர். இரத்த அழுத்தம் மற்றும் உடல் பருமன் பிரச்சினைகளின் தாக்கத்தை உடல் பரிசோதனைகள் குறைப்பதால் சீரான இடைவெளியில் உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் அந்த அறிக்கை வலியுறுத்துகிறது. இது தொடர்பாக அப்போலோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலின் சிஇஓ நீலகண்டன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போலோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இணை இயக்குநர் டாக்டர் பிரவீன் ராஜன், மார்க்கெட்டிங் மண்டல பொது மேலாளர் மணிகண்டன் மற்றும் பொது மேலாளர் கற்பகவல்லி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
Health is always given a last priority in our country. In our கண்ட்ரியில் ஜென்ரலாகவே வந்து எல்லாருமே வந்து ஹெல்த்துக்கு பெரிய ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கறது இல்லை. அது அது வந்து தவறு அப்படிங்கறத வந்து இந்த ரிப்போர்ட் ரொம்ப தெள்ள தெளிவா உணர்த்திருக்கு. இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது வந்து சொல்றத சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, early diagnosis. Wherever you are, at least get your health checkup done. அதாவது this will help to reduce the number, this will help help reduce the burden of disease in the country. இதுதான் நாங்க இந்த ரிப்போர்ட் சொல்ல வருது. அஹ் அதனால வந்து அது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளும் கூட, get your health checkup done, be it whatever age group. இன்றைக்கு இன்றைக்கு காலகட்டங்களில் வந்து ஏஜ் குரூப் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அஹ், ஒரு அஹ், ஒரு பொருட்டே அல்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஏஜ் குரூப்பா இருந்தாலும் பரவாயில்ல, if you have some kind of conditions, please get your health checkup done. அதுதான் நாங்க சொல்ல வர்றோம். Wherever it is, please get it done. That is what we are trying to say.